Kovai Astro நேயர்களுக்கு வணக்கம். பிப்ரவரி இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாதத்தின் இருபத்தெட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தேவியின் சிறப்பு நாள் என்பதால் செல்வம், வளம், மனநிம்மதி ஆகியவை முக்கியமாக இருக்கும். இன்று பலருக்கும் நிதி முன்னேற்றம், புதிய வருமான வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடைபெறலாம். தொழில், கல்வி, வேலை ஆகியவை முன்னேற்றமடையும். இப்போது பன்னிரண்டு ராசிகளுக்கான விரிவான பலன்களை பார்ப்போம். மேஷம் ராசி நண்பர்களே, திட்டமிட்ட வேலைகள் தாமதமாக முடியும். பயணங்களில் கவனம் தேவை. குடும்பத்தில் சிறு சிறு மனக்கசப்புகள் வரலாம். பணவரவு தாமதமாகலாம், ஆனால் கடைசி நேரத்தில் நல்ல முடிவு வரும். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. விநாயகரை வழிபட்டு தினசரி செயல்களை தொடங்குங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, திட்டமிட்டு செயல்பட்டால் நல்ல முன்னேற்றம் காணலாம். புதிய பணவரவின் வாய்ப்புகள் வரும். கடன் பிரச்சினைகள் குறையும். உடல் நலத்தில் சிறிய கவனம் தேவை. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் ஆறு. லக்ஷ்மி தேவிக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, தொழில் மற்றும் வேலையில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். அதிர்ஷ்ட நிறம் பச்சை. அதிர்ஷ்ட எண் ஐந்து. வியாழ பகவானை வழிபடுங்கள். கடகம் ராசி நண்பர்களே, முக்கிய முடிவுகளை எடுக்காமல் இருப்பது நல்லது. உறவினர்களால் சிறு சிறு மனக்கசப்புகள் ஏற்படலாம். செலவுகளை கட்டுப்படுத்துங்கள். அதிர்ஷ்ட நிறம் நீலம். அதிர்ஷ்ட எண் இரண்டு. சந்திர பகவானுக்கு அபிஷேகம் செய்யுங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, தொழில் மற்றும் பிசினஸ் வளர்ச்சி காணும். அரசியலாளர்கள் மற்றும் பொது வாழ்க்கை தொடர்பானவர்களுக்கு நன்மை உண்டு. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் ஒன்று. சூரிய பகவானுக்கு நமஸ்காரம் செய்யுங்கள். கன்னி ராசி நண்பர்களே, வேலைவாய்ப்புகளில் கவனம் தேவை. நண்பர்களால் சிறப்பான ஆதரவு கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய இணைப்புகள் ஏற்படும். அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஏழு. புதன் பகவானை வழிபாடு செய்யுங்கள். துலாம் ராசி நண்பர்களே, புதிய தொழில் முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். சுப நிகழ்வுகளில் கலந்து கொள்ள வாய்ப்பு வரும். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு. அதிர்ஷ்ட எண் நான்கு. லக்ஷ்மி தேவியை வழிபடுங்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, பணம் வரவு இருந்தாலும் செலவுகள் அதிகரிக்கலாம். தவறான முடிவுகளை எடுக்காமல் இருப்பது நல்லது. ஆரோக்கியத்தில் சிறிய கவனம் தேவை. அதிர்ஷ்ட நிறம் கருப்பு. அதிர்ஷ்ட எண் எட்டு. முருகனை வழிபடுங்கள். தனுசு ராசி நண்பர்களே, புதிய பொறுப்புகள் வரும். சிலருக்கு மாறுதல் கிடைக்கலாம். உடல் நலம் குறித்த கவனம் அவசியம். அதிர்ஷ்ட நிறம் நீலம். அதிர்ஷ்ட எண் மூன்று. தட்சிணாமூர்த்தியை வழிபடுங்கள்.
மகரம் ராசி நண்பர்களே, முக்கிய முடிவுகளை எடுக்கும் முன் குடும்பத்தாருடன் ஆலோசிக்கவும். பணவரவு உள்ளது. ஆனால் செலவுகளை கவனமாக நிர்வகிக்கவும். அதிர்ஷ்ட நிறம் சாம்பல். அதிர்ஷ்ட எண் பத்து. சனி பகவானை வழிபடுங்கள். கும்பம் ராசி நண்பர்களே, வேலை வியாபாரத்தில் வெற்றி கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றம். மனநிலை தெளிவாக இருக்கும். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் பதினொன்று. அன்னபூரணி தேவியை வழிபடுங்கள். மீனம் ராசி நண்பர்களே, அழகு மற்றும் கலைத்துறையினருக்கு நல்ல முன்னேற்றம். உடல் நலம் குறித்து கவனம் தேவை. தேவையற்ற செலவுகளை தவிர்க்கவும். அதிர்ஷ்ட நிறம் நீலம். அதிர்ஷ்ட எண் பன்னிரண்டு. கிருஷ்ணரை வழிபடுங்கள். இன்று தனதர்ம வேலைகளில் ஈடுபடுங்கள். அதனால் நல்ல பலன் கிடைக்கும். தெய்வ வழிபாடு, தியானம் செய்வது மன அமைதிக்கு உதவும். பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் செலுத்துங்கள். இன்று உங்கள் நாள் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி.